திராவிட முன்னேற்றக் கழக தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசினுடைய பேரரசர், எங்களுடைய அன்பிற்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் ஒன்றிய பாசிச பாஜக அரசால் தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்படும் தீங்குகளை, தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பறிக்கப்படுவதை மிகப்பெரிய போராட்டத்தின் மூலம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த போராட்டம் மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு கொடுக்கப் போகிறது. அவருடைய பிறந்த இந்த நன்னாளில் அவரோடு என்றைக்கும் உறுதியாக இருப்போம். அவருடைய அத்தனை போராட்டங்களிலும் அவர் பின்னால் நாம் நிற்போம் என்கின்ற உறுதிமொழியை இந்த பிறந்த நன்னாளில் நான் எடுத்துக்கொள்கிறேன். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் Shaba News Tamil மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.